தூத்துக்குடி மாவட்ட மீனவர் குறைதீர்க்கும் கூட்டம் ஏப்ரல் 14 முதல் மீன்பிடி தடைக்காலம் துவங்க உள்ள நிலையில் மீனவர் நிவாரணத் தொகையை 15,000 உயர்த்தி வழங்க வேண்டும். தடைக்காலங்களில் தமிழக கடல் பகுதியில் கேரளா மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடிப்பதை தடுக்க குழு அமைக்க வேண்டும். கடலோர மேலாண்மை வரைபடத்தில் மீனவர்களின் வாழ்விட இடங்கள் குறிக்கப்பட வேண்டுமென கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்ட மீனவர் குறைதீர்க்கும் கூட்டம் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதில் மீன்வளத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தூத்துக்குடி மாவட்ட அனைத்து விசைப்படகு தொழிலாளர் சங்கம் சார்பில் ஏப்ரல் 14-ஆம் தேதி முதல் விசைப்படகு மீனவர்களுக்கு தடைக்காலம் துவங்க உள்ள நிலையில் தமிழக அரசு தடைக்காலங்களில் மீனவர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை ரூபாய் 15,000 உயர்த்தி வழங்க வேண்டும். மேலும் தடைக்காலங்களில் தமிழக கடல் பகுதிகளில் கேரளா மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடிப்பதை தடுத்து நிறுத்த மீனவர்கள் அடங்கிய கண்காணிப்பு குழுவை அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் 2023ஆம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள கடற்கரை மேலாண்மை திட்டத்தின் வரைபடத்தில் கீழ் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மீனவ கிராமங்கள் மற்றும் கடல் பகுதியில் உள்ள மீன் வளங்கள் மற்றும் மீனவர்களின் வாழ்வாதார இடங்கள் ஆகியவை குறித்து முறையாக குறிப்பிட வேண்டும். இதற்கு தமிழக அரசின் மீன்வளத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தூத்துக்குடி மாநகர பகுதியில் கழிவு நீர்கள் கடலில் கலப்பதை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
வர்ற 14ஆம் தேதி முதல், ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் தமிழக கடற்கரை பகுதியில் வந்துக்கிட்டு மீன்பிடி தடைக்காலம் அமலுக்கு வருது. இந்த தடைக்காலத்தில் வந்துக்கிட்டு தொழிலுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக நிவாரண உதவித்தொகையாக அரசால 8,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. மீன்வளத்துறையினால 8,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த 8,000 ரூபாய் நிவாரணத் தொகை எங்களுக்கு, எங்களுடைய மீனவர்களுக்கு போதுமானதாக அல்ல. 60 நாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 130 ரூபா தான் அரசால எங்களுக்கு நிவாரணமாக கொடுக்கப்படுது. அந்த 130 ரூபாயை வைத்து எங்களுடைய ஒரு நாள் வாழ்வாதாரத்தை எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ இதனுடைய நிவாரண உதவித்தொகையை குறைந்தபட்சம் ஒரு 15,000ஆக உயர்த்தி தர வேண்டும் என்று எங்களுடைய தூத்துக்குடி மாவட்ட அனைத்து விசைப்படகு தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இந்த மீன்பிடி தடை காலத்துல இரவு பகலாக கேரள மாநில விசைப்படகுகள் நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்ட கடல் எல்லைக்குள் மீன் பிடிப்பதை நாங்கள் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம். தமிழக அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து இந்த தடை காலங்களில் கேரள மாநில விசைப்படகுகள் தூத்துக்குடி மாவட்ட கடல் எல்லைக்குள் வந்து மீன்பிடிப்பதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். அதுல போக இதை தடுக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு பிரத்யேகமா ஒரு ரோந்து பணி ஒன்று அமைச்சு தரணும். அரசாங்கத்தால இது அமைக்கப்பட்டு எங்களுடைய மீனவர்கள் அதுல வந்து கண்காணிப்பு பணியில ஈடுபடணுங்கிறத தாழ்மையோட கேட்டுக்கிறோம். நன்றி.
என் பேர் ஜவஹர், தூத்துக்குடி மாவட்ட அனைத்து விசைப்படகு தொழிலாளர் சங்கத்துடைய தலைவர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற மீனவர் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாக சில கோரிக்கைகளை முன்வைத்தோம். அதுல குறிப்பாக 2019 CRZ அதன் அடிப்படையில 2023ல CZMP coastal zone management mapping அது வந்து வரையப்பட்டு அதன் குறித்தான பொது மக்கள் கருத்து கேட்பு, மீனவ கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதுல வந்து பல்வேறு நிலம் சார்ந்த மீனவ மக்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்த, கடல்வாழ் சார்ந்த வந்து அந்த இடங்கள் குறிப்பிடப்படாத சூழல்ல பசுமை தீர்ப்பாயம் 2023ல அந்த பொது விசாரணை, அந்த பொதுமக்கள் அந்த மீனவ குறைதீர்க்கும் நாள் கூட்டங்களை ரத்து செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து மீனவ மக்களிடம் கலந்து ஆலோசித்து அதிலேயும் குறிப்பாக அந்த மீனவ மக்களுடைய பொது பயன்பாட்டு நிலங்கள் அது வந்து அதுல குறிப்பிடப்படணும், காட்டப்படணும், அந்த மேப்பிங்ல கொண்டு வரப்படணும். அதே நேரத்தில் பொது வளங்கள், அது நிலம் சார்ந்த கடற்கரை சார்ந்த மட்டுமல்ல, கடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மீன் வளங்கள் சார்ந்த இடங்களும் குறிப்பிடப்படணும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்று வரை இன்னைக்கு மாவட்ட மீன்வளத்துறையா இருக்கட்டும், தமிழக மீன்வளத்துறையா இருக்கட்டும், இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல அப்படி குறிப்பிட்ட இடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கா? இன்னைக்கு பசுமை தீர்ப்பாயம் எதை சொல்லிச்சோ, எந்த தீர்ப்பை கொடுத்ததோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில நீங்க அந்த நிலம் வளம், அந்த குடியிருப்பு, அந்த நீண்டகால குடியிருப்பு திட்டம், அதன் குறித்தான வரைபடங்கள் இதுல குறிப்பிடப்படணும். அதே நேரத்தில் கடலுக்குள்ள இருக்கக்கூடிய வளங்கள், எங்கெங்க வளங்கள் இருக்கு, மீன் வளங்கள் இருக்கு அங்கிறது குறிப்பிடப்படணும். கடற்கரை ஓரங்கள்ல அவர்கள் பொது பயன்பாட்டு நிலங்கள் குறிப்பிடப்படணும். இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சொல்லப்பட்டது செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறா அங்கிற ஒரு கேள்வி எழுப்பணும். அதே நேரத்தில் இன்னைக்கு கோஸ்டல் ஜோன் மேனேஜ்மெண்ட் மேப் சொல்லக்கூடியதுல CRZ 2011 அடிப்படையில, அப்ப 11 அடிப்படையிலும் சரி, 2019 அடிப்படையிலும் சரி, இன்னைக்கு மாநகர கழிவுகள்ல கடலுக்குள்ள கட்டப்படுவதுங்கிறது சட்டவிரோத செயல்னு சொல்லப்படுது. குறிப்பாக இன்னைக்கு தூத்துக்குடியில் உள்ள பக்கில் ஓடை கழிவுகள் இன்னைக்கு மனித கழிவுகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அத்தனை கழிவுகள் இன்னைக்கு கடல்ல கலக்கப்படுது. இது CRZ violation. அப்ப இதை தடுத்து நிறுத்துவது மாவட்ட ஆட்சியரின் கடமை. ஏன்னா CRZ அடிப்படையில பாக்குறப்போ அந்த கமிட்டியுடைய மாவட்ட தலைவர் மாவட்ட ஆட்சியர், அதை அவர் கவனத்துல கொள்ளணும் அங்கிற கோரிக்கையை நாங்க முன் வச்சிருக்கோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.